Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். ஒண்ணு கூட மிஸ் ஆகாது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திருமதி சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய பனித்துளி அப்படிங்கிற ஒரு குடும்ப நாவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல விகடன் பத்திரிகையில வந்து தொடர்கதையாக வெளிவந்தது. அருமையான ஒரு குடும்ப கதை, நல்ல கதை அப்படிங்கிறதுல வந்து கண்டிப்பா மாற்று கருத்தே கிடையாது. அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோல அடுத்த பகுதி இந்த நாவலோடது கேட்க போறோம். கேட்கலாமா? அவருடைய நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. இந்த நாவலும் comes under Creative Common licence. பொதுவா அந்த காலத்துல ஒரு பொண்ணை இரண்டாம் தரமா கட்டி கொடுக்கறதுங்கிறது வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா இருந்திருக்கு. சோ பழைய காலத்து கதைகள்ல நிறைய நம்ம சேனல்லே நம்ம கொடுத்துருக்கோம். அது எல்லாம் படிக்கிறப்போ அது நமக்கு புரியும். இரண்டாம் தரமா கொடுக்கறதுக்கு வந்து மாற்று கருத்து இல்லாத மாதிரி ஏதாவது ஒரு காரணம், குடும்ப ஏழ்மையோ அல்லது வேற ஏதாவது சில காரணங்கள்னால இரண்டாம் தாரமா கொடுக்கறாங்க. ஆனா அதே பொண்ண மூன்றாம் தாரமா கொடுக்கற அளவுக்கு ஒரு விஷயம் போகுதுன்னா அந்த பொண்ணோட மனசும் அதை பெத்தவங்களோட மனசும் எந்த அளவுக்கு வேதனைப்படும். சரி, கதைக்குள்ள போலாமா? பகுதி இரண்டு, அத்தியாயம் இரண்டு, காமுவின் கண்ணீர். சங்கரனின் தகப்பனார் நடேச சர்மாவின் குணமும் போக்கும் அலாதியானவை. அவர் எதையும் தன்னுடைய உரிமையோடு செய்யக்கூடிய மனம் படைத்தவர் அல்ல. சம்பாதிக்க வேண்டியது ஒன்றுதான் தன்னுடைய கடமைகளில் ஒன்று என்று நினைத்திருந்தவர். அவர் வீட்டில் அவர் மனைவி மீனாட்சி அம்மாள் இட்டதுதான் சட்டமாக இருந்தது. வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்களில் இருந்து பெரிய விவகாரங்கள் வரையில் மீனாட்சி அம்மாளின் இஷ்டப்படிதான் நடந்து வந்தன. வேலைக்காரர்களுக்கு முன்பணம் கொடுக்க வேண்டுமா? பெண்ணை சீர் வகையறாக்களுடன் புக்ககம் அனுப்ப வேண்டுமா? காலேஜுக்கு பிள்ளைக்கு சம்பளம் கட்ட வேண்டுமா? எல்லா விவகாரங்களும் அம்மாளின் இஷ்டப்படிதான் நடக்கும். அன்று சாப்பாட்டுக்கு அப்புறம் கையில் வெற்றிலை தட்டுடன் கூடத்தில் வந்து உட்கார்ந்தாள் மீனாட்சி அம்மாள். பச்சையும் அரக்கும் கலந்து கட்டம் போட்ட ஆரணி பட்டுப்புடவை உடுத்தி இரண்டு மூக்குகளிலும் வைர பேசரிகள் ஜிலுஜிலுவென்று ஜுவலிக்க ஒரு பெருமூச்சு விட்டுக்கொண்டே உட்கார்ந்தாள் அவள். அவள் காதில் தொங்கிய வைர கம்மல்கள் நட்சத்திரங்களைப் போல் சுடர்விட்டன. கையில் புதைய புதைய பம்பாய் வளையல்களும் காலில் கொலுசும் கழுத்தில் வைர முகப்பு வைத்த மூன்று வட சங்கிலியும் முகத்தில் அலாதியான வீசிக்கொண்டிருந்த லட்சுமி கடாட்சமும் அந்த அம்மாளை பார்ப்பவர்களுக்கு பரவசம் ஊட்டின.
நெற்றியில் வட்ட வடிவமான குங்குமத்தின் மேல் சிறியதாக விபூதியும் இட்டிருந்தாள். வயசு ஐம்பதுக்கு மேல் இருந்தாலும் தாழை மடலை போன்ற நிறமும் மூக்கும் ஒளியும் தான் நடேச சர்மா அதிர்ஷ்டத்தில் கொளிக்கிறார் என்று சொல்லும்படி இருந்தன. வெற்றிலைக்கு சுண்ணாம்பை தடவிக்கொண்டே ஒரு கொட்டை பாக்கை எடுத்து பாக்கு வெட்டியால் கடக் கடக்கென்று வெட்டி துருவலாக செய்து வாயில் போட்டுக்கொண்டாள் மீனாட்சி அம்மாள். பிறகு ஒவ்வொன்றாக வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவி வாயில் போட்டு மென்று கொண்டே, இன்னைக்கு தபால்ல சங்கரங்கிட்ட இருந்து ஏதாவது கடிதாசி வந்திருக்கா என்று சர்மாவை பார்த்து கேட்டாள் மீனாட்சி அம்மாள். இதுவரையில் மனைவி வந்து அமர்ந்து வெற்றிலை போடுவதையோ வேறொன்றையோ கவனிக்காமல் பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தார் சர்மா. மனைவி கேட்டதும் தினசரியை மேஜை மேல் வைத்துவிட்டு, நேத்தே கடிதம் வந்ததே, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ராஜம்பேட்டையில நான் படிச்சுக்கிட்டு இருந்த போது என்னுடைய சிநேகிதன் ஒருத்தனை பத்தி உங்ககிட்ட அடிக்கடி சொல்லி இருக்கனே, நினப்பு இருக்கா உனக்கு என்று கேட்டார் சர்மா. எல்லாம் தெரியும், ராமபத்திரனை தானே சொல்றீங்க? ஆயிரம் தடவை ஸ்ரீகிருஷ்ணனும் சுதாமாவும் போல நீங்கள் குருகுல வாசம் செஞ்சதை சொல்லியிருக்கீங்களே, மறந்தா போயிடுவேனா என்று அவளுக்கே உரித்தான ஒருவித அலட்சியத்துடன் கூறினாள் மீனாட்சி அம்மாள். பணமும் பாக்கியமும் நாமே தேடிக்கொள்பவை அல்ல. சிலர் பிறக்கும் போதே போக பாக்கியங்களை அனுபவிக்கவே பிறக்கிறார்கள். சிலர் அவைகளை அடைய வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது கிட்டுவதில்லை. ராமபத்ரன் என்னை விட படிப்பில் மிகவும் கெட்டிக்காரன். எனக்கு சந்தேகம் ஏற்படும் போதெல்லாம் அவனிடமிருந்து நான் பாடங்களை கற்று தெரிந்திருக்கிறேன். ஆனால் அவன் இன்றும் மாசம் நாற்பது ரூபாய்க்கு மேல் கண்ணால் பார்க்கவில்லை என்றார் சர்மா வருத்தத்துடன். மீனாட்சி அம்மாள் அலுப்புடன் தூணில் சாய்ந்து கொண்டாள். பிறகு நிதானமாக, ஆமா, சங்கரங்கிட்ட இருந்து ஏதாவது கடிதாசி வந்திருக்கான்னு கேட்டா நீங்க பாட்டுக்கு எதையோ சொல்லிக்கிட்டு போறீங்களே என்றாள். சம்பந்தம் இல்லாம பேசல மீனு. ராமச்சந்திரன் ராஜம்பேட்டைக்கு அருகே பொன்மணியில இருக்கிறானா. சங்கரன் அவனை போய் பார்த்து நிலங்களை பத்தி விசாரிச்சதாகவும், அப்போது ராமபத்ரன் அவனுக்கு ஆச்சார உபச்சாரங்கள் செஞ்சு தன்னுடன் வந்து இருக்கணும்னு உரிமையோட கோபித்து கொண்டதாகவும் எழுதியிருக்கான். பணம் காசு குறைவாக இருக்கிறதை ஒழிய தாராள மனசும் கருணையும் நிறைய இருக்கு அவங்கிட்ட என்று சங்கரன் லயித்து எழுதியிருக்கான். ஷர்மா தன்னுடைய நண்பனை பற்றிய பெருமையில் மேலும் பேசுவதற்குள் மீனாட்சி என்று ஒரு பெருமூச்சு விட்டாள். பிறகு கூடத்தின் மூலையில் வைக்கப்பட்டிருந்த ரத்தன கம்பளத்தை எடுத்து விரித்து கொண்டு படுத்தாள். சட்டென்று ஏதோ நினைவு வந்தவள் போல், என்ன இவன் பாட்டுக்கு ஒரு மாசம் அங்க போய் உட்கார்ந்திருக்கானே, அந்த டாக்டர் பிராமணன் தினமும் வந்து ஜாதகத்துக்கு அலையறாரே, எனக்கு தினமும் ஏதாவது சால்ஜாப்பு சொல்ல முடியல, இன்னைக்கு வந்தா சங்கரனோட ஜாதகத்தை கொடுத்துறனே என்று சர்மாவின் அபிப்பிராயத்தை கேட்டாள். ஜாதகத்தை கொடுத்தாயின்னா அப்புறம் பொண்ணை பார்க்க கூப்பிடுவாங்க, எதுக்கும் அவன் ஊர்ல இருந்து வரட்டுமேன்னு பாக்குறேன் என்றார் அவர். சர்மா தன் அபிப்பிராயத்தை இவ்வாறு கூறினார். சீக்கிரம் வர சொல்லி எழுதுங்க அவனுக்கு என்று மீனாட்சி கூறிவிட்டு படுத்து தூங்க ஆரம்பித்தாள். சர்மாவுக்கு பிள்ளையின் கல்யாணம் அவ்வளவு முக்கியமாக படவில்லை. ஏற்கனவே ஒரு பிள்ளை பேருக்கு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தையையும் மனைவியையும் விட்டுவிட்டு மேல் படிப்புக்காக அமெரிக்கா சென்றவன் அங்கேயே ஒரு ஆங்கில பெண்ணுடன் தங்கிவிட்டான். அவனை பார்த்து பத்து பதினைந்து வருஷங்களுக்கு மேல் ஆகிவிட்டன. பெண்ணொருத்தி மூன்று குழந்தைகளுடன் கணவனுடன் வாழ சரிப்படாமல் பிறந்த வீட்டில் ஆறு மாசங்களும் கணவன் வீட்டில் ஆறு மாசங்களும் இருந்து வந்தாள். வாழா வெட்டியாக இருக்கும் நாட்டு பெண்ணையும் அவள் குழந்தைகளையும் சர்மா தன்னுடனேயே வைத்துக் கொண்டிருந்தார். என்றாவது ஒரு நாள் கணவன் வந்து தன்னுடன் இல்லறம் நடத்துவான் என்கிற நம்பிக்கையுடனேயே செம்பகம் என்கிற அந்த பெண் சிரித்த முகத்துடன் பணத்தாசை பிடித்த மாமியாரிடம் வாழ்ந்து வந்தாள். அவளை பார்க்கும் போதெல்லாம் சர்மாவின் மனம் அனலிடை காட்டிய மெழுகு போல் உருகியது. எவ்வளவுதான் சிரித்த முகத்துடன் அவள் துயரத்தை மறைக்க முயன்றாலும் அவளுடைய கருநீல விழிகளில் துயரம் தேங்கி கிடந்தது. பளபளக்கும் அந்த கண்களில் கண்ணீர் தேங்குவதாகவே சர்மாவுக்கு ஒருவித பிரமை ஏற்படுவது உண்டு. அவருடைய பெண் ருக்மணியின் குணம் விசித்திரமானது. பிறந்தகத்தில் தகப்பனாரின் சம்பாத்தியமும் உடன் பிறந்தார்களின் வரும்படியும் தன்னைத்தான் சேர வேண்டும் என்று விரும்புகிறவள் அவள். ஒவ்வொருத்தர் பெண்ணுக்கு செய்வதில் கால் பங்கு கூட காணாது இதெல்லாம் என்று ஒரே வார்த்தையில் கூறிவிடுவாள் ருக்மணி. அவள் கணவன் தன் வேட்டகத்தை ஒரு சுரங்கமாகவே கருதி வந்தான். அவன் தீய நடவடிக்கைகளுக்கு பணம் தேவையான போதெல்லாம் மனைவியின் மூலம் வேட்ககத்தில் இருந்து பணத்தை எதிர்பார்ப்பது ஒன்றுதான் அவனுக்கு தெரிந்த விஷயம். இதையெல்லாம் எண்ணியபடி சிந்தனையில் மூழ்கியிருந்த சர்மா அப்படியே அரை தூக்கத்தில் ஆழ்ந்தார். கூடத்தில் மாட்டியிருந்த பெரிய கடிகாரத்தின் டிக் டிக் என்ற சத்தத்தை தவிர வேறு சத்தம் எதுவும் இல்லாமல் அங்கே அமைதி நிலவியது. டாக்டர் மகாதேவன் அந்த வட்டாரத்தில் பெரிய நிபுணர் என்று பெயர் வாங்கியவர். ரண சிகிச்சையில் அவர் பார்த்த கேசுகளில் யாருக்கும் கெடுதி நேரிட்டது கிடையாது. திறமைக்கு ஏற்றாற் போல செல்வமும் குவிந்து கிடந்தது. அருமையாக ஒரே ஒரு பெண் மட்டும் திரண்ட இவ்வளவு ஆஸ்தியையும் அனுபவிப்பதற்கு இருந்தாள். ஒரே குழந்தையாக இருந்ததால் மகாதேவன் தம்பதி அவர்கள் பெண் நீலாவை அளவுக்கு மீறிய சலுகை காண்பித்து வளர்த்தார்கள். போதாத குறைக்கு கலாச்சாலை படிப்பும் சங்கீதமும் வேறு நீலாவை சற்று நிலை தடுமாற செய்தது எனலாம்.
காலேஜிலே படித்த பெண்கள் எல்லாம் நீலாவை போல் இல்லை. சங்கீத மேதைகளான அநேக பெண்கள் அன்பும் அடக்கமும் பூண்டு வாழவில்லையா என்ன? நீலா தனக்கு இருக்கும் திரண்ட செல்வத்தையும் அதனால் தன்னுடைய செல்வாக்கான நிலைமையையும் கண்டு இருமாந்திருந்தாள். டாக்டர் மகாதேவனும் சர்மாவும் மாலை சங்கத்தில், அதாவது ஈவினிங் கிளப் அங்கத்தினர்கள். இருவரும் நண்பர்களாயினர். டாக்டர் மகாதேவனுக்கு சர்மாவின் மகன் சங்கரனின் சரளமான குணம் பிடித்திருந்தது. ஏறக்குறைய ஒரே அந்தஸ்தில் இருக்கும் அவனுக்கு தன் பெண் நீலாவை மணமுடிக்க ஆசைப்பட்டார் டாக்டர் மகாதேவன். இரண்டொரு தடவை சர்மாவிடம் சங்கரனின் ஜாதகத்தை கொடுக்கும்படியும் கேட்டார் அவர். தன்னுடைய அந்தஸ்தை விட ஒரு படி மேலாக இருக்கும் மகாதேவனுடன் சம்பந்தம் செய்வதற்கு யோசித்தார் சர்மா. மூன்று வேளையும் சோஃபாவில் சாய்ந்து நாவல்களை படித்து குவிக்கும் நீலா கர்நாடக பழக்க வழக்கம் உள்ள தன் மனைவியிடம் மாட்டுப்பெண்ணாக நடந்து கொண்டு நல்ல பெயர் எடுப்பாளா என்பது அவருக்கு சந்தேகமாகவே இருந்தது. ஒரு தினம் மகாதேவனுடன் நீலாவை பார்ப்பதற்காக சென்றிருந்தார் சர்மா. ஹாலில் கிடந்த சோஃபா ஒன்றில் அமர்ந்து புஸ்தகம் எதையோ படித்துக் கொண்டிருந்த நீலா இவர்களை பார்த்ததும் ஒரு சிறு புன்னகையுடன் மறுபடியும் புஸ்தகம் படிப்பதில் ஈடுபட்டாள். சர்மா தன் நண்பருடன் அங்கு இருந்த நாற்காலியில் உட்கார்ந்த பிறகு கூட நீலா அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்கவில்லை. நீலு, அம்மா கிட்ட போய் ரெண்டு டம்ளர்ல காஃபி கொண்டுட்டு வர சொல்லு என்று தகப்பனார் கூறிய பிறகுதான் ஒருவித அலட்சியத்துடன் அவள் எழுந்து உள்ளே சென்றாள். நீலா அணிந்திருந்த பஞ்சாபி உடையும் இரட்டை பின்னலும் அவள் கொடி போன்ற உடலுக்கு அழகாகத்தான் இருந்தன. இருந்தாலும் தளைய தளைய கொசுவம் வைத்து கட்டிக்கொண்டு நெற்றியில் பளிச்சென்று குங்குமம் ஒளிர இழுத்து போர்த்திய தலைப்புடன் கணவனை பிரிந்திருக்கும் கவலையை சிறிதும் முகத்தில் காட்டாமல் பதவிசாக இருக்கும் தன்னுடைய மூத்த நாட்டுப்பெண் செண்பகத்துடன் நீலாவை ஒப்பிட முடியவில்லை சர்மாவினால். இரண்டு வெள்ளி டம்ளர்களில் காஃபியை கொண்டு வந்து மேஜை மேல் வைத்துவிட்டு நீலா ஒய்யாரமாக சாய்ந்து கொண்டு மே சோஃபாவில் உட்கார்ந்தாள். குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்காளா என்று கேட்டார் சர்மா. பிஏ முடித்தாகிவிட்டது. மேலே படிப்பதற்கு அப்பாவுக்கு இஷ்டமில்லை. அம்மாவும் குடும்ப வேலைகளில் பழக்கம் ஏற்பட வேண்டும் என்று சொல்லுகிறாள் என்றாள் நீலா கழுக்கென்று சிரித்து கொண்டே. பள்ளிக்கூடத்துலதான் சமையல் கலைய ஒரு பாடமா வச்சிருக்காங்களே இந்த காலத்துல என்றார் சர்மா. என்ன வச்சிருக்காங்களோ, நாலு பேருக்கு உப்புமா கிளறி காஃபி போடணும்னாலும் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியறதில்ல. ஒருத்தருக்கு அரை ஆளாக்கு ரவை வேண்டும்னா நாலு பேருக்கு கால் படின்னு அளந்து உப்பை நிறுத்து, தாளிதம் செய்ய வேண்டிய சாமான்களை நிறுத்து, எதற்கெடுத்தாலும் தராசையும் படியையும் தேட வேண்டியிருக்கு. வானலியை போட்டு கண் திட்டத்துக்கு நெய்யோ எண்ணெயோ ஊத்தி உத்தேசமா ரவையை கிளறி விட்டுறாங்க என் சம்சாரம். நாலு பேருக்கு மேல இரண்டொருத்தர் கூட அதை சாப்பிடலாம்.
மகாதேவன் இவ்விடம் கூறிவிட்டு நீலாவை பார்த்து சிரித்தார். நீலாவின் சிவந்த முகம் மேலும் கோபத்தால் சிவந்தது. ஜிவ்வென்று பறந்து போகும் பறவை போல மெல்லிய வெண்மஸ்லின் மேலாக்கு பறக்க மாடிப்படிகளில் ஏறி உள்ளே போய்விட்டாள் நீலா. அடடா, நீங்க தமாசுக்கு சொன்னத நிஜம்னு கோச்சுக்கிட்டு போயிட்டாளே குழந்தை என்று அனுதாபப்பட்டார் சர்மா. அவளுக்கு தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும் சார், கொஞ்சம் செல்லமா வளர்ந்த பொண்ணு என்று பெருமையுடன் கூறினார் டாக்டர். சர்மா தன்னுடைய வீட்டுக்கு கிளம்புவதற்கு முன்பு மகாதேவன் அவரிடம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜாதகம் கேட்கறதுக்கு உங்க வீட்டுக்கு ராகு காலத்துக்கு மேல வர்றேன். அப்புறம் உங்க வீட்டில இருந்து பெண்களும் வந்து நீலாவை பார்க்கட்டும் என்றார் அவர். ஆகட்டும், யோசிச்சு சொல்றேன், சங்கரன் ஊர்ல இல்ல என்று கூறிவிட்டு வந்துவிட்டார் சர்மா. அதன் பிறகு டாக்டர் மகாதேவன் இரண்டு மூன்று தடவைகள் சர்மாவின் வீட்டுக்கு ஜாதக விஷயமாக போயிருந்தார். அப்பொழுது சர்மா வீட்டில் இல்லை. அவர் மனைவி மீனாட்சி அம்மாளே மகாதேவனுடன் பேசும்படி நேரிட்டது. இன்னொருவருடைய குடும்ப விவகாரங்களை விசாரிப்பதில் ஆண்களை விட பெண்களுக்கு சாமர்த்தியம் அதிகம். நொடிப்பொழுதில் மகாதேவனை பற்றியும் அவர் அந்தஸ்தை பற்றியும் அவர் பெண் நீலாவை பற்றியும் மீனாட்சி அறிந்து கொண்டாள். மூத்த நாட்டு பெண் செண்பகத்தை போல் இல்லாமல் நீலா பணக்காரியாக இருப்பது அவள் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. அண்டாவிலிருந்து குடம் வரைக்கும் வெள்ளி பாத்திரங்கள் வாங்கவும் தங்க முலாம் பூசிய டீ செட்டுகள் வாங்கவும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்பட்டாள் மீனாட்சி. சீரும் சிறப்புமாக தடபுடலாக சங்கரனின் கல்யாணத்தை நடத்த வேண்டும் என்கிற ஆசையால் ஒவ்வொரு நாளும் மகாதேவனிடம் சங்கரனின் ஜாதகத்தை கொடுத்துவிட துடித்துக் கொண்டிருந்தாள் அவள். சர்மா தீர்மானமாக தன் அபிப்பிராயத்தை அவளிடம் ஒன்றும் கூறாததால் மீனாட்சி சிறிது தயங்கிக் கொண்டிருந்தாள். வலிய வரும் ஸ்ரீதேவியை உதைத்து தள்ளுவது போல இருந்தது சர்மாவின் மௌனம். அவர் சம்மதம் தெரிவிக்காவிட்டாலும் அடுத்த முறை மகாதேவன் வரும்போது கட்டாயமாக சங்கரனின் ஜாதகத்தை கொடுத்து விடுவது என்று தீர்மானித்துக் கொண்டிருந்தாள் மீனாட்சி. பொன்மணி கிராமத்தில் சங்கரன் காமுவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருந்தான். அவன் வரும்போதெல்லாம் ராமபத்ர ஐயர் அவனுக்கு ஆச்சார உபசாரங்கள் செய்தார். பெரிய அந்தஸ்தில் இருக்கும் தன் நண்பனின் பிள்ளை தன் வீட்டை தேடி வந்து இவ்வளவு சரளமாக பழகுவது அவருக்கு ஆனந்தத்தை கொடுத்தது. நகர வாசத்தில் கிடைக்காத ருசியுள்ள அநேக பதார்த்தங்களை சமைத்து போடும்படி விசாலாட்சியிடம் கூறினார் அவர். கொல்லைப்புறத்தில் விளைந்த முளைக்கீரையை மோர்கூட்டு செய்யும்படி கூறினார். பிஞ்சு கத்திரிக்காயை எண்ணெய்க்கறி செய்து போட்டாள் விஷாலாட்சி. எல்லாவற்றுக்கும் மேலாக ராமபத்ர ஐயரின் அன்பு சங்கரனின் மனதை நெகிழச் செய்தது. பட்டணத்தில் தன் வீட்டில் இருக்கும் பெண்களிடம் இல்லாத ஒரு பெருந்தன்மையை காமுவின் குணத்தில் கண்டான் அவன். அன்பும் அறிவும் அவள் கண்களில் சுடர் விட்டன.
மதனி சம்பகம் சதா துக்கத்தில் மூழ்கியிருப்பவள். என்னதான் அவள் சிரிக்க முயன்றாலும் துயரம் ததும்பும் அவள் பார்வை மனசை காட்டிக் கொடுத்துவிடும். தமக்கை ருக்மணியின் அகம்பாவமும் யாரையும் மதிக்காத குணமும் அவனுக்கு அவளிடம் உள்ளூர ஒருவித வெறுப்பை ஏற்படுத்திவிட்டிருந்தன. தாயாருக்கு பணத்தை தவிர வேறு ஒன்றையும் உலகத்தில் முக்கியமாக நினைக்கும் சுபாவம் கிடையாது. தானும் தன் குழந்தைகளும் அமோகமாக வாழ வேண்டும். இதற்காக பிரத்தியார் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பார்த்து சகிக்கும் மனசை படைத்தவள் அந்த அம்மாள். நிராதரவாக மனைவியையும் குழந்தையையும் விட்டுவிட்டு அயல் நாட்டில் வேறு மணம் செய்து கொண்டு வாழும் பிள்ளையிடம் காண்பிக்க வேண்டிய வெறுப்பை நாட்டுப்பெண் செண்பகத்திடமும் அவள் ஒரே குழந்தையிடமும் காண்பித்து வந்தாள் மீனாட்சி. அவளுடைய அதிர்ஷ்ட குறைவால் தான் தன் பிள்ளை வீடு வாசலை விட்டு கண்காணாத இடத்துக்கு போய்விட்டான் என்று தூற்றினாள் அவள். இவ்விதம் செல்வத்தினால் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க முடிந்திருந்தும் குண வேறுபாட்டால் அவன் குடும்பத்தில் ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக இருந்தனர். அன்று சாப்பாட்டுக்கு அப்புறம் சங்கரனும் ராமபத்ர ஐயரும் ஊஞ்சலில் அமர்ந்து உலக விஷயங்களை பற்றி ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். சமையல் அறையை பெருக்கி சுத்தம் செய்யும் காமுவின் மேல் சங்கரனின் பார்வை அடிக்கொரு தரம் சென்று மீண்டது. கருப்பு நிறத்தில் அரக்கக்கரை போட்ட புடவையும் சாதாரண பச்சை சீட்டு ஜாக்கெட்டும் அணிந்திருந்தாள் காமு. கழுத்தில் இரட்டை சரம் கருகமணி மாலையில் சிறிய பதக்கம் ஒன்றை பொருத்தி அணிந்திருந்தாள். அதன் நடுவில் பதிந்திருந்த ரத்தனத்தின் சிவப்பை போல அவள் குவிந்த அதரங்களும் தாம்பூலத்தால் சிவந்திருந்தன. கையில் சிவப்பும் பச்சையும் கலந்த கண்ணாடி வளையல்களை அணிந்திருந்தாள். சாட்டை போல் துவளும் பின்னலை அன்று மலர்ந்த குண்டு மல்லிகை செண்டு அலங்கரித்தது. டானிக்குகளாலும் மாத்திரைகளாலும் பெற முடியாத உடல் வனப்பை வீட்டு வேலைகள் செய்வதாலும் அன்பையும் பொறுமையையும் கடைபிடிப்பதாலும் பெண்கள் அடைந்துவிடலாம் என்பதற்கு அத்தாட்சியாகவே காமு விளங்கினாள். சமையல் அறையை சுத்தம் செய்துவிட்டு சவுக்கம் பின்னும் நூலையும் ஊசியையும் எடுத்துக்கொண்டு ஊஞ்சலை தாண்டி காமரா அறைக்குள் சென்றாள் காமு. அந்த கொஞ்ச நாழிகைக்குள் காமுவின் முகம் குங்குமம் போல சிவந்து விட்டது. சங்கரனும் ஏதோ உணர்ச்சியால் தாக்கப்பட்டவன் போல ராமபத்ரையர் பேசுவதையும் கவனியாமல் உட்கார்ந்திருந்தான். பெரிய பண்ண இருக்காரே, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குப்பா. வயசு பதினாறுக்கு மேல இருக்காது, சுமாரான லட்சணமா தான் இருப்பா. உனக்கு வேணும்னா பார்க்கலாமா அப்படின்னு எனக்கு தோணுது. உன்னோட அப்பாவுக்கு எழுதட்டுமா சங்கரா என்று ஆரம்பித்தார் ராமபத்ரையர். சங்கரனோ சாட்சாத் சங்கரன் கைலையில் உமாதேவியை பார்த்து பரவசமடைந்திருந்த நிலையில் சட்டென்று சுய நினைவுக்கு வந்தான் காமுவை பார்த்தபடியே. அவன் உணர்ச்சி வசம் அடைந்தவனாக, சேச்ச, எனக்கு என்ன மாமா கல்யாணத்துக்கு அவசரம் என்று அசடு வழியே கூறிவிட்டு ராஜம்பேட்டைக்கு புறப்படுவதற்காக ஊஞ்சலை விட்டு எழுந்தான்.
பாதி திறந்திருந்த கதவின் வழியாக காமு சங்கரனை பார்த்தாள். நேருக்கு நேர் பார்க்க கூசிய கண்கள் இப்பொழுது திருட்டுத்தனமாக பார்ப்பதால் கூசவில்லை போலும். கையில் பின்னும் தாமரை சவுக்கத்தில் எவ்வளவோ தவறுகள் நேர்ந்திருப்பதை அவள் கவனிக்கவில்லை. சங்கரன் கிளம்பியதும் கேமரா அறையின் கதவை திறந்து கொண்டு வாசற்படி அருகில் நின்றாள் காமு. அப்பா, இன்னும் அரை மணியில காஃபி ஆயிரும், அவரை சாப்பிட்டுட்டு போக சொல்லுங்கோ என்றாள் பதவிசாக. சாப்பாடே ஒரே அடியா திணறுது, அதுக்குள்ளாகவா காபி சாப்பிட முடியும்? நாளைக்கு வரேன் மாமா காஃபி சாப்பிட என்று ராமச்சந்திர ஐயரை பார்த்து கூறிவிட்டு புறப்பட்டான் சங்கரன். சங்கரனை வழி அனுப்ப வாசல் வரையில் போய்விட்டு வந்த ராமபத்ர ஐயர் கையில் ஒரு தபால் கவருடன் ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்தார். கடிதம் விஷாலாட்சியின் ஒன்றுவிட்ட தம்பி முத்தையாவிடமிருந்து வந்திருந்தது. நாலைந்து வருஷங்களாக அவனிடமிருந்து தகவல் ஒன்றும் அதிகமாக தெரியாமல் இருந்தது. திடீரென்று ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பு அவன் இரண்டாவது மனைவி தவறிப்போன செய்தியை தாங்கிய கடிதம் ஒன்று வந்தது. முதல் மனைவி தவறிய இரண்டு மாசங்களுக்கெல்லாம் இரண்டாவது கல்யாணம் பண்ணி கொண்டான் அவன். முதல் மனைவிக்கு மூன்று குழந்தைகள் இருந்தார்கள். முத்தையாவுக்கும் வயசு முப்பத்தி ஒன்றுக்கு மேல் ஆகாமல் இருந்ததால் அவனுடைய இரண்டாவது கல்யாணத்தை பற்றி யாரும் அவ்வளவாக குறை கூறவில்லை. இரண்டாவது மனைவியும் நான்கு குழந்தைகளை விட்டுவிட்டு போய்விட்டாள். ஐயோ பாவம், ஏழு குழந்தைகளை வைத்துக் கொண்டு அவன் என்ன பண்ணுவான் என்று விசனித்தாள் விசாலாட்சி துக்க செய்தி வந்தபோது. என்ன பண்றது விசாலாட்சி, யாரையாவது சமையலுக்கு வச்சுக்கிட்டு குழந்தைங்கள் பெரியவங்க ஆகிற வரைக்கும் காலத்தை கடத்த வேண்டியதுதான் என்றார் ராமபத்ர ஐயர். பணம் காசுக்கு குறவில்லாம இருந்தாலும் வீட்டுல ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஆகுமாங்க இதெல்லாம் என்று விசாரப்பட்ட விசாலாட்சி அன்றே துக்கம் விசாரிக்க தம்பியின் வீட்டுக்கு புறப்பட்டு விட்டாள். ஊரிலிருந்து திரும்பி வந்த பிறகு பத்து தினங்கள் வரையில் முத்தையாவின் செல்வத்தை பற்றியும் அவன் தன் இளைய மனைவிக்கு கல்லு கல்லாக நகைகள் செய்து பூட்டியிருந்ததையும் சொல்லிக் கொண்டிருந்தாள் விஷாலாட்சி. அரை பவுன் மாலையும் தங்க ஒட்டியானமும் கண்ணை பறிக்குது, பாலும் பொண்ணு இருந்து அனுபவிக்க கொடுத்து வைக்கல பாருங்க என்று அங்கலாய்த்து கொண்டாள். கெட்டிக்கரை புடவைகள் பீரோ நிறைய அடுக்கி வைத்திருக்கும் பிரதாபங்களை ஓயாமல் அளந்து கொண்டிருந்தாள் விஷாலாட்சி. ராமபத்ரையருக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. ஏண்டி, நீ துக்க விசாரிக்க போனியா இல்ல வீட்டை சோதனை போட போனியா? உன்னுடைய வளரல் பத்து நாட்களாக என்னால சகிக்க முடியலையே என்று அவர் அதட்டிய பிறகுதான் விசாலாட்சி ஓய்ந்தாள். நாற்பத்தி மூன்று வயசானாலும் முத்தையாவுக்கு இன்னொரு விவாகம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை ஏற்பட்டது. முதல் தாரத்து பெண் இருந்தாள். அவளுக்கு கல்யாணம் நடந்தால் அதை விமரிசையாக நடத்துவதற்கு என்னதான் பணம் இருந்தாலும் வீட்டில் ஒரு பெண் இருக்கிற மாதிரி ஆகாது என்று நினைத்து முதலில் மூன்றாம் தாரமாக தான் கல்யாணம் பண்ணிக்கொண்டு பிறகு மகளின் கல்யாணத்தை நடத்த தீர்மானித்தான் முத்தையா.
பாருவுக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்காக தான் இந்த கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறேன். காமுவை பற்றி எனக்கு தெரியும். பதவிசும் அடக்கமும் பொறுமையுமே உருவானவள் அவள். இவ்வளவு பெரிய பாரத்தை அவளால் வகிக்க முடியும் என்கிற தீர்மானத்தால் தான் நான் தங்களை துணிவுடன் கேட்கிறேன் என்று அவனிடமிருந்து வந்த கடிதத்தை ராமபத்ரையர் கண்கலங்க வாசித்தார். வளர்பிறை மதியம் போல் விளங்கும் காமுவின் அழகு கேவலம் மூன்றாந்தாரமாகத்தானா வாழ்க்கைப்பட்டு மாய்ந்து போக வேண்டும்? பதினெட்டு வயது பெண்ணின் மனத்துடிப்புகளையும் இருதய தாபங்களையும் ஏழு குழந்தைகளுக்கு தகப்பனாகி இருப்பவனால் உணர முடியுமா? ஏழை என்கிற ஒரே காரணத்தினால் அல்லவா முத்தையா துணிந்து என்னை பெண் கேட்கிறான் என்று உள்ளுக்குள் பொறுமினார் ராமபத்ரையர். வழக்கம் போல் எங்கோ போய்விட்டு திரும்பிய விஷாலாட்சி கணவன் கையில் கடிதம் இருப்பதை பார்த்து ஊஞ்சலுக்கு எதிரில் வந்து உட்கார்ந்து கொண்டு, எங்கிருந்து கடிதம் வந்திருக்கு என்று கேட்டாள். உன் தம்பி எழுதியிருக்கான் என்று சுருக்கமாகவே கூறி கடிதத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு கொல்லை பக்கம் போனார் ராமபத்ரையர். விஷாலாட்சி கடிதத்தை காமுவிடம் கொடுத்து படிக்கச் சொல்லி கேட்டாள். முத்தையா மாமாவுக்கு கல்யாணம் என்றதும் காமுவுக்கு சிரிப்பு வந்தது. ஆனால் மணப்பெண்ணாக தன்னை கேட்கிறார் என்பதை படித்ததும் அவள் முகம் வாட்டமடைந்தது. கடிதத்தை உரையில் போட்டு கூடத்தில் மாட்டியிருந்த கடிகாரத்தின் பின்னால் செருகி வைத்துவிட்டு காமு சவுக்கம் பின்ன ஆரம்பித்தாள். விசாலாட்சி சிறிது நேரம் ஒன்றும் பேசாமல் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தாள். கடிதாசியை பத்தி அப்பா ஏதாவது சொன்னாரா என்று பெண்ணை பார்த்து கேட்டாள் அவள். கடிதம் வந்துச்சு, படிச்சுக்கிட்டு இருந்தாரு, அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்களம்மா என்றாள் காமு. நான் வந்து என்ன புரட்ட போறேன், என் வார்த்தைன்னா அவருக்கு ரொம்பவும் அலட்சியமாச்சே என்று சலித்து கொண்டாள் விசாலாட்சி. கொல்லைப்புறத்தில் கிணற்றங்கரையில் வாழை மரங்களுக்கு இடையில் போடப்பட்டிருந்த கல்லில் உட்கார்ந்து என்னவோ யோசித்துக் கொண்டிருந்தார் ராமபத்ரையர். அந்த வருஷம் நல்ல மழை பெய்திருந்ததால் அவர் வீட்டு கொல்லையில் இருந்து பார்த்தபோது பொன்மணி கிராமத்து ஏரியில் சமுத்திரம் போல தண்ணீர் ததும்பிக் கொண்டிருந்தது தெரிந்தது அவருக்கு. ஏரியில் படகு ஒன்றில் செம்படவ தம்பதி மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். காற்றுடன் கலந்து வந்தது அவர்கள் களிப்புடன் பாடும் இசை. இளமையும் ஆனந்தமும் தழும்பி நின்றது அவர்கள் வாழ்க்கையில். சமூகத்தில் ஏற்றத்தாழ்வையும் வாழ்க்கையில் ஆனந்தத்தையும் கொடுப்பது பணம் ஒன்றுதான் என்று தோன்றியது ராமபத்ரையருக்கு. இல்லாவிடில் பணக்கார வீட்டு பெண்களை விட எந்த விதத்திலும் காமு தாழ்ந்தவள் அல்ல. அழகும் அறிவும் அவளிடம் நிறையவே இருக்கிறது. இருந்தாலும் ஏழ்மை அவளை சமூகத்தில் ஆனந்தமாக வாழவிடாமல் தடை விதிக்கிறது. பணம் இல்லாமல் அவளை ஏற்க யாரும் துணிவுடன் வர தயங்குகிறார்கள். முத்தையா கூட தன்னிடம் பணம் இருக்கும் காரணத்தால் தன் வயதையும் யோசியாமல் மூன்றாம் தாரமாக அவளை கொடுக்கும்படி கேட்கிறான். ஆனால் செம்படவ தம்பதிக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான வருமானம் கிடைக்கிறது. அதோடு அவர்கள் திருப்தி அடைகிறார்கள், களிப்புடன் வாழ்கிறார்கள்.
ராமபத்ரையர் பெருமூச்சுடன் உட்கார்ந்திருந்த கல்லை விட்டு எழுந்தார். மத்தியான வெயில் சுரீர் என்று அவர் வழுக்கை மண்டையை சுட்டது. நெஞ்சிலே சுட்ட முத்தையாவின் கடிதம் போல் அது அவ்வளவு தீட்சணியமாக இல்லை அவருக்கு. இங்க என்ன வேலை பாழா போகுது என்று சற்று உரக்க கூறியவாறு விசாலாட்சி கொல்லை வாசற்படியில் வந்து நின்றாள். ராமபத்ரையர் திடுக்கிட்டு திரும்பிய போது அவள், சங்கராந்தி போய் காரட நோன்பு வரப்போகுது, பாத்துக்கிட்டே இருந்தா ஆடி பிறந்து மறுபடியும் தை பொறக்க காத்துட்டு இருக்க வேண்டியதுதான். கன்னியாகுமரி மாதிரி வளர்ந்து நிக்கிறது பொண்ணு, வெளியில தலை காட்ட முடியல என்றாள் படபடப்புடன் விஷாலாட்சி. விஷாலாட்சி கோபத்துடன் பேசுவதன் காரணத்தை அவர் ஒருவாறு யூகித்துக் கொண்டவராக, இப்ப என்ன என்ன செய்ய சொல்ற என்று கடுப்புடன் கேட்டார். முத்தையாவோட கடிதாசிக்கு என்ன பதில் எழுத போறீங்க என்று பளிச்சென்று கேட்டாள் விஷாலாட்சி. அவனுக்கு வயசாகிறதே ஒழிய புத்தி இல்லையே. நாற்பது வயசுக்கு மேல என்ன கல்யாணம் வேண்டியிருக்கு? பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேணும்னா இவன் கல்யாணம் பண்ணிக்க வேணுமா? நாலு காசை விட்டெறிஞ்சா நான் நீன்னு யாராவது செஞ்சுட்டு போறாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆனதும் தெரிவிச்சா நீ தான் போய் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு செஞ்சுட்டு வாயே. உங்ககிட்ட அவன் என்ன யோசனையா கேட்டிருக்கான் என்றாள் விசாலாட்சி கொஞ்சம் பரிகாசமாக. வயசாகியும் புத்தி இல்லையேன்னு தான் சொல்றேன். சங்கரன் இருக்கானே, என்ன அறிவுடன் பேசலாம் தெரியுமா என்றார் ராமபத்ரையர். என் தம்பி ஒன்னும் அறிவு கெட்டு பேசல. சங்கரன் என்னவோ பிரமாதமா சாதிக்க போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. பணம் பணத்தோடு தான் சேரும். நாலாயிரம் சம்பாதிக்கிறவன் புள்ள நாற்பது ரூபா சம்பாதிக்கிறவர் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கத்தான் வந்திருக்கான் பாருங்க, பொன்மணியை தேடிக்கிட்டு. விசாலாட்சி விடுவிடு என்று எழுந்து உள்ளே போனாள். இதுவரையில் சமையலறை ஜன்னல் வழியாக பெற்றோரின் சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்த காமுவின் கண்களில் இருந்து முத்து போல் இரண்டு துளிகள் கண்ணீர் கன்னத்தில் வழிந்தது. இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.